Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான திங்கக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுப முகூர்த்தமான நாள். அது மட்டும் இல்லாமல் நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான இன்னொரு ஒரு திதியானது வருது. அது என்ன திதி அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தியானது வைகாசி மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி விரத நாள். இந்த சதுர்த்தி விரத நாளில் நம்ம வாழ்க்கையில சக்சஸ் ஆகிறதுக்கு, நவக்கிரகங்களுடைய தோஷங்களை போக்குவதற்கு நாளை நாள் நமக்கு கிடைச்ச ஒரு வரமான நாள். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் சதுர்த்தியில விநாயகரை பூஜை செய்து வழிபாடு செய்தால் சகல விதமான நன்மைகளும் பெற முடியும். அதனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகரை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. விநாயகரை வெறும் ஒரே ஒரு முறை அருகம்புல் அர்ச்சனை செய்து வழிபட்டாலே சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். ஸோ நாளைய இந்த சதுர்த்தியை முன்னிட்டு நவக்கிரகங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நவக்கிரகங்கள் அமையும் போது அந்த நவக்கிரகங்களோட அடிப்படையில் நல்லது கெட்டது நடக்கும். அது நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நல்லது என்ன கெட்டது அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எப்பயும் போல் வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்டம் என்ன ஆபத்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் நாளை நாள் மிக மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. ஏன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்ப ரீதியாக பயங்கரமான பொறுப்புகளானது அதிகரிக்கும். ஸோ குடும்ப ரீதியாக பொறுப்புகள் அதிகரிக்கும் போது அந்த பொறுப்புகளுக்கேற்ப நாளை நாள் செயல்படணும். அப்படி நாளை நாள் செயல்படும் போது அந்த பொறுப்புகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும் போது அதை பார்த்து பயப்படக்கூடாது. என்ன பொறுப்புகளாக இருந்தாலும் அது நம்மளால் முடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை வளர்த்துக்கொள்ளணும். ஸோ தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் சிறியவர்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும் போது அந்த பொறுப்புகள் எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்படுங்க. எதுக்கும் நாளை நாள் கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் உங்களுடைய செயல்பாடுகளில் கூட பொறுமையோடு செயல்படணும். நாளை நாள் செயல்பாடுகளில் வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய அந்த வேகம் உங்களுக்கு ஆபத்தில் முடியக்கூட வாய்ப்பு இருக்குது. அதே விவேகத்தில் வேகத்தோடு செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை எதுவும் வராது. அதனால் செயல்பாடுகளில் நாளை ஒரு நாள் பொறுமையோடு செயல்படணும். அப்புறம் பொருளாதாரத்தில் கூட மிகவும் பயங்கரமான ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விழிப்புணர்வோடு செயல்படணும். ஸோ அந்த ஏற்ற இறக்கங்களை சமாளித்து நாளை நாள் செயல்படணும். அதே போல் வியாபார பணிகளில் நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி டக்குன்னு நல்லபடியாக எல்லாமே வந்து முடியாது. கொஞ்சம் அலைச்சல்கள் வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்லாமே முடியும். அதனால் வியாபார பணிகளில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அப்புறம் கருத்துக்களை வெளிப்படுத்துவதை சூழ்நிலை அறிந்து செயல்படுத்துங்க. கருத்துக்கள் வெளிப்படுத்தும் போது அதை கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். ஸோ கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது ஒரு சின்ன வார்த்தையை விட்டுட்டாலும் அது உங்களுக்கு ரொம்ப ஆபத்தில் முடியும். உத்தியோக பணிகளில் கூட நாளை நாள் வேகத்தோட விவேகத்தோடு செயல்படணும். அப்படி செயல்பட்டாதான் உத்தியோகத்துலேயும் நாளை நாள் நன்மை உண்டாகும். அப்புறம் நாளை நாள் அக்கம்பக்க வீட்டாரிடம் அனுசரித்து செல்லணும். இல்லைன்னா அக்கம்பக்க வீட்டாரிடம் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் விரயம் கொஞ்சம் நாளை நாள் உண்டாகும். ஸோ நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எச்சரிக்கையான நாள் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக பழுப்பு நிறம் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண்ணாக நாளை நாள் ஏழு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசையாக தென்மேற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையோடு செயல் பண்ணுமா. பூரண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் மேம்படுமா. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகத்தோடு செயல்படணுமா. இப்படி தனுசு ராசிக்காரங்க நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாளுக்கு என்னங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். உங்கள் ராசிக்கு நாளைய திங்கட்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததா மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. செயல்பாடுகளை அனுபவம் வெளிப்படும். மற்றவர்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளும். பயணம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். தாய்வழி உறவினர்களோட அனுசரித்து செல்லும். கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மனை சார்ந்த பணிகளை விவேகத்தோடு செயல்படணும். நாளை நாள் ஆர்வமின்மையான நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா நாளை நாள் ரிஷபராசி. திட்டமிட்ட பணிகளை செய்து முடிக்கணும். வியாபாரத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். செயல்பாடுகளை துரிதம் ஏற்படும். மறைமுக தடைகளை புரிந்து கொண்டு செயல்படணும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சேமிப்பு குறித்த சில நுட்பங்களை அறியணும். முயற்சிகளை இருந்த அந்த தடைகள் வெற்றி கொள்ளணும். நாளை நாள் ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடி குறையும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படணும். தம்பதிக்குள் அனுசரித்து நடந்து கொள்ளணும். தந்தை வழியில் அலைச்சல் ஏற்படும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் அமையும். இறைப்பணிகளை ஈடுபடுவதற்கு சூழல் உண்டாகும். மனதளவில் சிறு சிறு குழப்பம் தோன்றி மறையும். நாளை நாள் உங்கள் ஆசைகள் மேம்படும் என்று சொல்லலாம். அடுத்ததாக கடகராசி. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். மற்றவர்களுடைய கருத்துக்களால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல் அமையும். விவேகமான செயல்பாடுகள் நன்மை ஏற்படுத்தும். வியாபார பணிகளை சில புதிய அனுபவம் உண்டாகும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஜெயன் இருந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக சிம்மராசி. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும். வெளி உணவுகளை தவிர்க்கணும். சகோதரர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். ஜாமீன் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நினைத்த பணிகளை சில தடைகள் தோன்றி மறையும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு குறையும். நாளை நாள் கோபமாக இருக்கிறத மறைச்சுக்குங்க. அதுதான் நாளை நாளுக்கு நல்லது. அடுத்ததாக கன்னிராசி. மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் ஏற்படும். வாழ்க்கை துணையில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். சகோதரர்கள் வழியில எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு மேம்படும். உறவினர்கள் வழியில சில விரயம் உண்டாகும். நாளை நாள் கீர்த்தியோடு இருக்க வேண்டிய ஒரு நாள் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக துலா ராசி. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். தவறி சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். உறவினர்களிடத்தில் மனவிட்டு பேசணும். வியாபாரத்தில் சில தெளிவான முடிவுகள் எடுக்கணும். நிர்வாகத்துறைகளில் சில மாற்றம் ஏற்படும். முயற்சிகளை இருந்து வந்த தாமதங்கள் விலகும். நாளை நாள் விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. விவசாயம் சார்ந்த செயல்களில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குழந்தைகள் எண்ணங்களை புரிந்து செயல்படணும். பழைய சிக்கல்கள் ஓரளவு குறையும். உறவினர்கள் வெளியில் அலைச்சல் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். உடனிருப்பவர்களால் நன்மை உண்டாகும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். புதிய நபர்கள் அறிமுகத்தால் ஆதாயம் ஏற்படும். மறைமுக திறமைகள் வெளிப்படும். விவசாய பணிகளை தகுந்த ஆலோசனை கிடைக்கும். நாளை நாள் அன்போடு இருக்கக்கூடிய ஒரு நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக கும்பராசி. மற்றவர்கள் உணர்வுகளை புரிந்து செயல்படணும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். சில புதிய வாய்ப்புகளால் மாற்றம் உண்டாகும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிக்கணும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் லாபம் நிறைந்த நாளாக அமையுங்க. அடுத்ததாக மீனராசி. குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பூர்வீக விஷயங்களை சில தெளிவு உண்டாகும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். நாளை நாள் உங்கள் திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா அதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ திறமையை வெளிப்படக்கூடிய நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.